om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. கொஞ்சம் பொறுமையா நான் என்ன சொல்றேன்றதை தெளிவா கேட்டு புரிஞ்சுக்கிட்டினாலே என்னென்ன நடக்க போகுது, அற்புதங்களும் அதிசயங்களும் எப்படி உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுதுன்ற உண்மைகள் உனக்கு புரிய வரும். எப்போவுமே நான் சொல்லக்கூடிய மூன்று விஷயத்தின் மீது நீ உறுதியாக நம்பிக்கை வை. உன்னுடைய murugan உன் மேல இரக்கமுடையவனாக இருக்கேன். என்னை விட உன் மேல அன்பும் பாசமும் இரக்கமும் கொண்ட மனிதர்கள் இங்கு யாருமே இல்லை. அது மட்டும் இல்லை, உன்னை சரியா தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கவங்களும் என்னை விட இந்த பூமியில் யாருமே இல்லை. உன்னுடைய சிரமத்தை நீக்கி கஷ்டங்களை போக்க சக்தி உள்ளவர்களாக என்னை விட இந்த பூமியில் யாருமே இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. எந்த கஷ்டமோ கவலையோ பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு. உன் மேல இரக்கம் உள்ள, உன் மேல பாசம் கொண்ட, உன்னுடைய கஷ்டங்களை போக்க சக்தியுள்ள தகுதியுள்ள திறமை கொண்ட இந்த murugan அனைத்தையுமே உனக்காக சரி செய்வேன்னு நம்பு. இப்போது உன் வாழ்க்கை எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அனைத்தையும் கடந்து வரக்கூடிய அளவுக்கு, நீ சமாளிக்கக்கூடிய அளவுக்கு புத்திசாலியாகவும் திறமையாகவும் இருந்துவிடு. உன்னை குறை சொல்றவங்களையெல்லாம் நினச்சி நீ கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உன்னை குறை சொல்றவங்க யாருமே இங்கு உத்தமர்கள் இல்லைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. உன் மனசுல இருக்கிற எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் அழிச்சிடு. எப்போவுமே உன் மனசுல என்ன யோசனை இருக்கணும் தெரியுமா? நான் நல்லா இருப்பேன், நான் நினச்ச விஷயம் நல்லபடியாக நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில எனக்குன்னு இருக்கக்கூடிய கனவுகளையும் லட்சியத்தையும் அடைஞ்சே தீருவேன்னு நீ நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கை இனி என் வழிகாட்டுதல் படிதான் இருக்க போகுது. நான் உனக்கு வழிகாட்டுறேனா அது நிச்சயம் சரியாக சிறப்பானதாகத்தானே இருக்கும். வாழ்க்கையில எது நடக்கணும்னு நினச்சியோ, எதை அடையணும்னு ஆசைப்பட்டியோ அதை பெறுவதற்கான வழியைத்தான் நான் காட்ட போறேன். உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் எல்லாமும் சில காலம்தான்றதை மட்டும் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோ. சில நேரங்கள்ல நீ நினைச்சது போல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலைனா ஏன் மனம் சோர்ந்து துவண்டு போகிறாய்? என் அன்பு பிள்ளையே, நான் சொல்றதை கேளு. நீ நினைச்சது நடக்காத சமயங்கள்ல தன்னம்பிக்கையோட மறுபடியும் அதே விஷயத்தை வேறு ஒரு கோணத்தில் வேறு ஒரு விதமாக நீ செய்யும் போது அதில் நிச்சயமா உனக்கு வெற்றி கிடைக்கும். எப்பவும் நடக்காம போன விஷயங்களையும் நடக்காம போன விஷயங்களையும் யோசிச்சு நேர்மறை எண்ணங்களை விட்டுட்டு தப்பா யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியமே இல்லை. என்ன நடந்தாலும் சோர்வடையாமல் தைரியமாக இரு. நீ செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது தானே. விஷயங்களுக்காக நீ பொறுமை இழந்து நொந்து போனினா யார் வந்து சிறப்பாக செய்ய முடியும்?
வாழ்க்கையில நதியை போல நீ ஓடிக்கிட்டே இருக்கணுமே தவிர எந்த இடத்திலும் குளம் குட்டை போல தேங்கி நின்றுடக்கூடாது. உன் மனச்சோர்வை போக்குவதற்கு இந்த murugan நான் இருக்கேன்னு நம்பு. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. உன்னுடைய அன்றாட வேலைகளையெல்லாம் நீ சரியா சிறப்பா செய்யும் போது அதற்கான பலன்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. ஒருத்தருக்கு நீ செய்யக்கூடிய நன்மையா இருந்தாலும் சரி, தீமையா இருந்தாலும் சரி, அது உனக்கோட முடிஞ்சிராது. அடுத்த தலைமுறைக்கும் உன்னை பின்தொடர்ந்து வருங்கிறத புரிஞ்சுக்கோ. அதனால தான் எப்பவுமே யாருக்கும் தீமை செய்யாமல் நல்லதையே செய்யி, நன்மையவே நென. உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும்னு நான் சொல்றேன். அடுத்தவங்க உழைச்சதை நீ உன் ஆதாயத்துக்கு பயன்படுத்திக்காம சொந்த உழைப்பின் மூலமாக உனக்கு கிடைக்கும் வெற்றி தான் நிலைக்குங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்க சம்பாதிச்ச காசுக்கும் அடுத்தவங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச உழைப்புக்கும் நீ சொந்தக்காரனாக மாற முயற்சிக்காதே. உன் வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய உழைப்பும் தான் கவனமான செயலும் தான் உனக்கான முன்னேற்றத்தையும் வெற்றியையும் கொடுக்கும். இந்த murugan உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான அழகான வாழ்க்கையை தரணும்னு முடிவோட இருக்கேன். இப்போது நீ தாங்க முடியாத மனசங்கடத்துல இருக்க. யார்கிட்டையாவது சொல்லி அழுகலாமான்னு உனக்கு தோணுது. ஆனா இந்த murugan நீ சொல்லாமலேயே உன் மனசுல இருக்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டனாலதான் உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே. உன்னை தாங்கி பிடிக்கிறதும் நான் தான், நீ தவறான வழியில போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறதும் நான் தான். நீ நல்லா வாழக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவர்கள் முன்பாக உன்னை வாழ வைப்பேன். இந்த திருச்செந்தூரானை நம்பி தோற்றவர்கள் இந்த பூமியில் யாருமே இல்லை. இப்போது நீ நினைச்சது நடந்தாலும் சரி, நடக்காட்டியும் சரி, எல்லாவற்றையும் காரணத்தோடு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காரணம் இல்லாமல் நான் வலியையும் வேதனைகளையும் கூட கொடுப்பதில்லை என் செல்வமே. நான் வலியை கொடுத்தாலும் வழி காட்டாமல் விடமாட்டேன். உளி படப்படதானே ஒரு சாதாரண கல் சிலையாக சிற்பமாக மாறுது. அதே போலதான் ஒரு சாதாரண மனிதனுடைய மனசும் வலியையும் வேதனையையும் அனுபவிக்கும் போதுதான் வலிமை பெற்று நம்பிக்கையோட மாறுது. நீயும் எல்லா காரியங்களையும் எல்லா விஷயங்களையும் நம்பிக்கையோடு செயல்படுத்தினா நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். வாழ்க்கையில நீ உயர்ந்த நிலைக்கு போனாலும் சரி, கடந்து வந்த வாழ்க்கையை மட்டும் மறந்துடாத. ஏன்னா இங்க ரொம்ப உயரே பறக்கும் பறவை கூட தாகத்துக்காக தண்ணீருக்காக கீழே தரையை நோக்கி வரதானே செய்து. நீயும் எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு போனாலும் நீ பழகுன மனிதர்களையும் பேசிய மனிதர்களையும் உனக்கு உதவி செஞ்ச மனிதர்களையும் உனக்காக நல்லது சொன்ன மனிதர்களையும் நல்லது செஞ்ச மனிதர்களையும் உன்னை பெத்தவங்களையும் ஒருபோதுமே மறக்க கூடாது என் செல்வமே.
இந்த உலகம் மனிதர்களை விட மிருகங்களை அதிகமாக கொண்டதாக மாறிடுச்சு. ஏன் இப்படி சொல்றேன்னு யோசிக்கிறியா? மனித மிருகங்களுக்கு மத்தியில்தான் நீ வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கு. சுயநலத்தோட அடுத்தவன் வாழ்க்கையையும் அடுத்தவன் குடியையும் கெடுக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில உன் பாதையில யாராவது ஏதாவது தடைகளை உருவாக்கினாலும் நீ அதற்காக சோர்ந்து போகாதே. அவங்கவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு அடுத்தவங்களை வாழ விடாம அவங்க மட்டுமே வாழணும், அடுத்தவனெல்லாம் அழிஞ்சு போகணும்னு நினச்சா அதை பார்த்துக்கிட்டு நான் பொறுக்க மாட்டேன். நிச்சயமா உன்னை யார் அழிக்கணும், சாய்க்கணும், வீழ்த்தணும்னு நினச்சாங்களோ அவர்களுக்கு பாடம் கற்பிக்க தான் இப்போது இன்றிரவு ஒரு அற்புதத்தை நடத்த போறேன். அதன் மூலமாக அவங்களுக்கும் தண்டனை கிடைக்கும். உன் வாழ்க்கையிலையும் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்வேன். நீ எவ்வளவு அன்பாக என் மேலே பக்தி கொண்டு என்னை வணங்குறேன்னு எனக்கு தெரியும். என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி காரியம் செய்கிறாயோ அது எல்லாவற்றையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க எனக்கு கடமைப்பட்டவனாகத்தானே இருக்கேன். உனக்காகவும் நீ வேண்டுதல் செய்கிற, உன் குடும்பத்தை, உன் சொந்தக்காரவங்க, உறவுகள், நட்புகள்னு அடுத்தவர்களுக்காகவும் நீ என்னை வணங்குகிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கும் அவங்களுக்கும் சேர்த்தே நன்மைகளை நடத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நிச்சயமா உன் நம்பிக்கை ஜெயிக்கும். நாளை அதை கண்குளிர மனம் மகிழ நீ காணத்தான் போகிறாய் என் செல்வமே. இந்த முருகனை தானே நீ உன்னுடைய ஆகச்சிறந்த உறவாக ஏத்துக்கிட்டு இருக்க. மனிதர்களைப் போல வெறும் தேவைக்காக நீ என்னை தேடி வரல. நீ என்கிட்ட கேட்டது உனக்கு கிடைச்சாலும் கிடைக்கலைனாலும், உன் வேண்டுதல்கள் நிறைவேறினாலும் நிறைவேற தாமதமானாலும், நீ என் மேல காட்டுற அன்பில் கொஞ்சம் கூட குறைவில்லை. எப்பவும் போல முருகா முருகான்னு என் மீது நம்பிக்கை வச்சு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே தான் இருக்க. அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் நிறைவானதாக தந்தால்தானே எனக்கு நிம்மதியாக இருக்கும். உனக்கான எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றுவதற்கான வேலை ஆரம்பமாயிடுச்சு. நீ எதை இழந்திருந்தாலும் இப்போது அதை மறுபடியும் உன் கைகள்லையே கொடுக்க போறேன். இப்போதைக்கு உன் மனசுல கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கு. அதையும் தாண்டி உன் செயல்களை எல்லாம் நான் வழி நடத்தி உனக்கு தெளிவான புத்தியை தர்றேன். நான் சொன்ன எல்லா விஷயங்களும் நாளைக்கு நிச்சயமா உன் வாழ்க்கையில அழகாக அற்புதமாக நடக்க தான் போகுது. எந்த இடத்திலும் உனக்கு மரியாதையோ முக்கியத்துவமோ கிடைக்கலன்னு தோணுச்சுன்னா உடனே அந்த இடத்தை விட்டு விலகிவிடு என் செல்வமே. நீ எதிர்பார்க்கிற ஆசைப்படுற எல்லா நல்ல நிகழ்வுகளையும் நல்ல மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில நான் நடத்தி தர்றேன். அதற்கான வேலைகளையெல்லாம் நான் ஆரம்பிச்சிட்டேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கை கொஞ்சம் சிரமமாக இருப்பதை போல தோணலாம். ஆனா உறுதியோட நம்பிக்கையோட விடாப்பிடியாக இது நடக்கும்னு நீ நம்புனினா நிச்சயமாக உன்னை அடுத்த கட்டத்துக்கு நான் எடுத்துட்டு போறேன். இன்னும் சில பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீ அவசரப்பட்டு தப்பா யோசிச்சு மனசை குழப்பிக்காதே. உன் ஆரோக்கியமும் உன் பொருளாதார வசதியும் வருமானமும் குடும்பத்தில் அமைதியும்னு எல்லாத்தையுமே உனக்கு மேம்படுத்த போறேன். உன்னுடைய விரதங்களும் நீ எனக்காக ஏற்றி வச்ச தீபமும் இப்போது கைமேல் பலனை வரமாக கொடுக்க போது. என்னை நோக்கி வர வர நான் உன்னை நோக்கி வேகமாக வந்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் எழுந்தருளி உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான எல்லா நல்லதையும் நடத்தி தருவேன். அதற்கு முதல் கட்டமாகத்தான் ஆரம்பமாகத்தான் இன்று இரவே பல விஷயங்களை நடத்த போகிறேன். இனிமே உனக்கு கிடைக்கிறது எல்லாமே நீ ஆசைப்பட்டதாக மட்டுமே இருக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்சதை வச்சு உனக்கு அமைஞ்சதை வச்சு நீ யாருன்றத இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டு. எப்போதும் எல்லாரிடமும் தலைவணங்கி செல்லவும் பணிவோடு நடந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ள தயாராகு. என்ன நடந்தாலும் யார் உன்னை என்ன சொன்னாலுமே கூட பொறுமையாக விட்டு கொடுத்து போ. எல்லாமே தானாக உன்னை தேடி வரும். நீ நினைச்சதை விட நல்ல வாழ்க்கையை நீ வாழ போற. om muruga போற்றி. வெற்றிவேல் முருகா போற்றி.